வணக்கம் மக்களே. அதிமுக பாஜக கூட்டணியில் புதிய கட்சிகளா? குழப்பத்தில் பாஜக தலைவர். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான அதிமுக பாஜக கூட்டணியில் தான் அமைந்துள்ளதாம். மேலும் இந்த கூட்டணியானது மிக வலுவாக உள்ளது என்றும் கூறப்படுகிறதா. மேலும் பாமக தேமுக கட்சிகளுடன் அக்கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறதா. இந்நிலையால் நேற்று பாஜக தலைவர் செய்தியாளர்களிடம் பேசிய போது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பாஜக கூட்டணியில் புதிய கட்சிகள் விரைவில் சேரும் என கூறியுள்ளாராம். ஆனால் அந்த கட்சிகள் என்னென்னவென்று இப்பொழுது பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை முடிந்த பின்னரே நாங்கள் அறிவிப்போம் என்றும் அவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளாராம். மேலும் அக்கட்சியின் பேச்சுவார்த்தை முடிந்த பின்னர் தான் அக்கட்சியின் பெயரை நாங்கள் வெளியிடுவோம் என்றும் கூறியுள்ளாராம். அதனைத் தொடர்ந்துதான் தேமுக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறிய நிலையில்தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது என்று கூறப்படுகிறதாம். பேச்சுவார்த்தை முடிந்த பின்னரே நாங்கள் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறோம் என்பதை அவர் தெளிவாக கூறியுள்ளாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.